அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அப்படிங்கிறது இது ஒரு கடல் வீடு. அலைகள் எப்படி அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதோ அது மாதிரி தான் இவங்களுடைய மனதில் புதுவிதமான எண்ணங்கள் அடிக்கடி தோன்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா நீதிமான். நீதிமான் என்பதனால நீதி நெறிகளை தவறாமல் நடந்து கொள்ளக்கூடியவங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழக்கக்கூடியவங்க. இருக்கிற இடத்த கூட ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பொய் பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி அபாண்டமாக யாராவது இவங்களை பற்றி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. எல்லாத்தையும் மதிக்கக்கூடியவங்க. எதிரிக்கு கூட அது உதவி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கூட ஓடி உதவக்கூடியவங்களாம் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பொறுமை ரொம்ப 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 அரிது. மற்ற யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமைசாலிகளாக அந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க, அதாவது உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். இந்த மகர ராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு யோகம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. இது நாள் வரையிலும் நீங்கள் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி வருகின்ற காலங்கள் அமைய இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகம்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நல்ல ஒரு எளிமையான சொல்யூஷன் வழங்குவார். அதை மட்டும் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இனி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கிரகங்கள் ரொம்ப வலுவாக இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையிருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு இந்த டைமு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்துலேயும் கூட உங்களுடைய செயலுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு உங்களுடைய பேச்சு வெறும் பேச்சாக இல்லாமல் அதை செயல்லையும் காட்ட நினைப்பீங்க. அப்படி செயலில் காட்டி சாதிச்சும் காமிப்பீங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய உடைமைகளை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பொருள்களோ அல்லது உங்களுடைய உழைப்பில் ஏதாவது ஒரு இதோ இந்த டைமு குறையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொருளெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. வண்டிகள் வாகனங்களில் செல்லும்போதும் ரொம்ப கவனமாக செல்வது நல்லது. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏதாவது பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வேகம் இருக்கும். சரக்குகள் அனுப்பும்போது ரொம்ப ஒரு முறைக்கு 2 முறை அதை எண்ணி பார்த்துட்டு அனுப்புங்க. திடீர்னு ஒன்று ரெண்டு காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக அனுப்புறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பணம் வாங்கல் கொடுக்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு 2 முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்காகவும் முன்ஜாமீன் போடாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா சட்ட ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமு யாருக்காகவும் நீங்கள் முன்ஜாமீன் போட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். செய்யும் தொழிலை பற்றி மனதில் ஒரு திருப்தியற்ற ஒரு நிலை இருக்கும். ஏன்னா இதுநாள் வரைக்கும் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதில் ஒரு நல்ல சம்பள உயர்வே கிடைக்கலையே, நல்ல ஒரு பதவி உயர்வும் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தியற்ற நிலை இருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் மாறும். உங்களுக்கு சாதகமான பலனும் கிடைக்கும். இப்போ கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகும். அதற்காக நீங்கள் வந்து மனதை வருத்தமெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு மனம் ஒரு திருப்தியற்ற நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் தைரியமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு சாதாரண மேட்டராகவே உங்களுக்கு தெரியாது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன வருத்தத்தை உண்டு பண்ணுற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு யோசனை வச்சுருப்பீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க வேறு மாதிரி ஒரு வேலையை செய்வாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை உண்டு செய்கிற மாதிரி ஆகும். அது கொஞ்சம் கவனமாக இருங்க. தெளிவாக விளக்குங்க, அன்பாக ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பிள்ளைங்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப அன்பாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுலாம் இந்த டைம் வரும். இந்த டைமு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுறதுனால அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். தேவையில்லாத வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் பொருள்களை ரொம்ப கவனமாக பாதுகாப்பாக எடுத்து வைக்கிறது நல்லது. திடீர்னு ஏதாவது ஒரு பொருளை கையில் எடுத்து வச்சிட்டு இருப்பீங்க, அது திடீர்னு கீழே விழுந்து சிதறுவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக பொருட்களை கையாளும் போது கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் பிரச்சனையெல்லாம் தலையிட வேணாம். யாராவது திடீர்னு அவங்க வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது வீட்லேயோ அவங்க ஏதாவது சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா நீங்கள் அவங்க பிரச்சனையில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நீங்கள் போய் நான் தீர்த்து வைக்கிறேங்கிற பேரில் உள்ளே போவீங்க, அந்த பிரச்சனையெல்லாம் உங்கள் தலையிலே வந்து விடிஞ்சிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சி அளிக்கும். ஆமாம், ஒவ்வொரு செயல்லையும் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவும் வெற்றி நிறைந்த நாட்களாகவும் அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விளையாட்டெலாம் பல சாதனைகள்லாம் இந்த டைம் செய்வீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய கூட இருக்கிற நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு கைகூடி வரும். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய தேவையை இந்த டைமு பூர்த்தி செய்வீங்க. அதனால் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுடைய விஷயத்துக்காக அதிகம் செலவு செய்கிற, அது அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிடுற அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களை குற்றம் சாட்டுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண் சம்மந்தமான பிரச்சனையும் பித்தம் வாதம் இந்த மாதிரி சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு ரொம்ப நிதானமாக தான் இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே இருப்பாங்க. இருந்தாலும் இந்த டைமு ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பழைய பாக்கியெல்லாம் வசூலித்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரம். உத்தியோகத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைமு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே வேலைக்கு போகிறவங்க மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. இந்த டைமு அதிகாரமாக எதுவும் பேச வேண்டாம், எச்சரிக்கையாக இருங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. விருந்தினர்கள் வருகையால் கொஞ்சம் செலவு அதிகமாகும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க.
அக்கம் பக்கத்துக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி யாருக்கும் நீங்கள் எப்பவுமே வழியை சென்று உதவி செய்யாதீங்க. உங்களுடைய உதவிக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். அதனால் யாருக்கும் போய் வழியை சென்று உதவி செய்யாதீங்க. நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கவலைகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய குலதெய்வம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.